எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மேற்கு பக்கம் நம்மளுக்கு இவ்வளோ தான் தீவனம் இருக்குது. எல்லாமே வெளியிலேயும் காசு கொடுத்து தீவனம் நாங்கள் வாங்கிட்டுருக்கோம். எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சாப்பிட்டுத்தானே ஆகணும். நம்ம சாப்பிட்டா மட்டும் போதுமா? எங்களை வாழ வைக்கிறவங்க அவங்களையும் சாப்பிட்றதுக்கு கொடுக்கணும் இல்லையா? அதனால் எப்படியோ எங்கிட்டாச்சும் அங்கிட்டு இங்கிட்டுன்னு உருட்டி பெரட்டி உழுகிறதுக்கு ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ ஃபுல்லாக உழுதுகிட்டு இருக்கோம். உழுது முடித்தாதான் இறைய வந்து விதைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உழுதுகிட்டு இருக்கோம்.
ஏங்க அந்த விதைய கூட போய் வாங்கிட்டு வந்துட்டு அப்பயே போட்டு விட்டோம்டா இன்னொரு ஓட்டி விட்டுருவாங்கல்ல.
பார்த்தா உழுதுகிட்டு இருக்காங்க. துத்தி செடி வந்து இந்த சைடு நிறைய ஆகி போச்சுங்க.
சரி சரி.
அதனால் என் வீட்டுக்காரர் வந்து துத்தி செடியை வந்து எடுத்து ஓரமாக வச்சுக்கிட்டு இருக்காரு. நானும் கொஞ்ச நேரம் எடுத்து ஓரமாக வச்சேன். கிளைமேட்டை பார்த்தீங்கன்னா இப்போ மழை அடித்து நொறுக்க போகுதுன்னு நினைக்கிறோம். அதனால தான் சரி மழை வரங்குள்ளியும் விதைச்சி விட்டுட்டு அப்படியே வேலையை பார்த்தோம் அப்படின்ட்டா நமக்கு தானங்க நல்லது. ஏன்னா மழை வர்றப்பேவும் நம்ம எல்லாம் மழை வரங்குள்ளேயும் எல்லா வேலையும் நம்ம பார்த்து முடிச்சிடணும்.
சாரல் அடிக்குதுங்க. சாரல்.
ஆமாங்க, சாரல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பார்த்தீங்களா, கொக்குலாம் வந்து பின்னாடி வந்து கொத்தி கொத்தி மண்ணில் வந்து அவ்வளோ மண்புழு இருக்குங்க. ஏன்னா இதை வந்து ரொம்ப வருஷங்களாக இந்த மண்ணை வந்து பராமரிக்காமையே விட்டுட்டாங்க. அதனால் சோளம் விதைச்சாலும் சரி, எது விதைச்சாலும் சோளம்லாம் போன வாட்டி போட்டாங்க. அந்த சோளம் வந்து இந்த முட்டிக்கு மேலே வரவே இல்லைங்க. அவ்வளோ சோளம், இது ஃபுல்லாமே சோளம் போட்டிருந்தேங்க. கஷ்டப்பட்டு அம்புட்டு கஷ்டத்துலேயும் அந்த சோளத்தை போட்டு அப்படியே முட்டிக்கு மேலே வரவே இல்லை. மழை பெஞ்சும் பேஞ்சிச்சு, எதுவும் வரவே இல்லை முட்டிக்கு மேலே. ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க. அப்படியே அறுக்க ஆரம்பிச்சிட்டோம். அறுக்கிறோம் அறுக்கிறோம், அறுக்கவும் முடியல. இந்த பக்கம் வளர ஆரம்பிச்சிச்சு, அந்த பக்கம் போய் பூரா காஞ்சி போச்சு. இந்த முட்டிக்கு மேலே வளராத பூராமே இந்த பக்கம் அறுத்து முடிக்குங்குள்ளேயும் அந்த சைடு ஃபுல்லாகவே காஞ்சி போச்சுங்க. ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க. சரின்ட்டு இப்போ என் வீட்டுக்காரர் வந்து விதைக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து பரம்பரையாக பரம்பரையாக சொல்லுவாங்கள்ல, பரம்பரை பரம்பரையாக விவசாயிகள் அப்படின்ட்டு, அப்படிலாம் இல்லைங்க. நாங்கள் ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து பார்த்துட்ருக்கோங்க. இந்த இதை பார்த்தா தாங்க, இல்லைண்டா எங்களுக்கு வேறு எந்த வழியுமே கிடையாது. உங்களுக்கே தெரியும், போன வீடியோவில் ஏதோ ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். எங்களுக்கு வந்து வேறு எந்த வேலையும் செய்ய தெரியாமல் இல்லை, என் வீட்டுக்காருக்கு வந்து இந்த ஆடு மாடுகள் வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். சரின்ட்டு நானுமேவும் சரிங்க உங்களுக்கு எது பிடிக்கிறோ அதை செய்யுங்க அப்படின்ட்டான். இந்த ஒத்த மரம் மாதிரி தாங்க எங்களோட வாழ்க்கையும். ஏன்னா இந்த வாழ்க்கையை வந்து நாங்களேவும் எங்கள் வாழ்க்கையை நாங்களே ஏற்படுத்திக்கிட்டோம். அதனால தாங்க. சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸுங்க சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.